ஹலோ கைஸ், இந்த வீடியோக்கு வந்து மறக்காமல் லைக் போடுங்க. ஸோ இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா வந்து ஸ்டெல்லா டிரான்ஸ்ஃபர்மேஷனில் எபிசோட் 19 தான் இந்த வீடியோ போகிறோம். மறக்காமல் லைக் போட்டு இந்த வீடியோ வந்து பார்க்க ஸ்டார்ட் பண்ணுங்க. ஸோ இந்த எபிசோட ஸ்டார்டிங் வந்து போயிடலாம். ஸோ இந்த எபிசோட ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல பார்த்து அந்த கீன்ற அந்த பாம்பா பைத்தான்னு என்ன பண்ணோம்னா, ஸோ ஹீரோ வந்து தள்ளிட்டு சொல்லிக்கிட்டு இருக்கான். ஸோ வந்துட்டு இன்னுமே வந்து ஒரு 1 ஹவருக்குள்ளே நீ வந்து இறந்து போயிடு, உனக்கு ஏதாவது கடைசி வார்த்தைகள் இருந்தால் வந்து சொல்லிட்டு போடா, இம்மாத்திரம் கட்டி சொல்லிருக்கான். தாலிபான் பவர் சுற்றிக்கிற பாய்சனை போவோம், உங்ககிட்ட ஹை கிரேட் ஸ்பிரிச்சுவல் பண்ண இருக்கிறது இல்லை, அது எனக்கு தான் உன்னை கொண்டுட்டு அது நான் எடுக்க போகிறேன், உன்னை உயிரோட முழுகண்டா அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோவும் விடாமல் தெரிஞ்சுட்டு போயிட்டு. ஸோ ஹீரோ ஒரு இடத்துல தப்பிச்சு போயிடுவான். ஸோ தலைவன் போய் ஒரு இடத்துல வந்து அவனோட ஃபயர் எனர்ஜி கேதர் பண்ணி ஒரு பஞ்ச் அடிமா ரெண்டுத்துக்குமே சரியான டேமேஜ், அதுவும் விடுற மாதிரியே தெரியல. அவனையுமே பார்த்தீங்கன்னா வந்து அவனோட வாலில் பார்த்தீங்கன்னா அந்த பாம்போட வாலை சுருட்டி வச்சுட்டு இருக்க, அதுவும் பார்த்தா கட்டிக்கிறது. ஹீரோ என்ன பண்ணுறான், ஒட்டனே அவன் ஸ்பிரிச்சுவல் வர வச்சதுன்னா மழை மாதிரி கொஞ்சம் எக்கச்சக்க டிராகர்ஸாக மாதிரி அடிக்க ஆரம்பிப்பான். அதுவும் எல்லாத்தையும் தப்பிச்சு போது ஒரு இடத்துல வந்து ஹீரோ பார்த்தீங்கன்னா வந்து அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அவனை தூக்கி அடிச்சிட்டு இருக்க இடத்துல. ஸோ அந்த இடத்துல ஒரு அவன் வெப்பனும் போய் ஒரு இடத்துல குத்தி வச்சு நம்ம ஹீரோவும் பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல தெரிவிச்சுட்டு போய் விட ஆரம்பிக்கிறான். அந்த பாம்பு ஹீரோ கொல்ல வந்திருக்க தலையை பார்த்தா தள்ளாடியே இருந்துச்சான். அவனும் விடாமல் தப்பிச்சு போயிட்டு இது இருந்தால் எப்படியோ தப்பிக்கணும் அப்படின்னு யோசிச்சுட்டு அந்த பாம்பை விடாமல் இருந்துட்டு இருக்கு. சரி ஓகே, இதை விட்டா வேறு வழி இல்லைன்னு இருக்கு. அந்த பாம்பு ஒரு இதை கட்டத்தை கட்டிக்கிறது வச்சு. ஸோ வந்து அவன் என்ன பண்ணுறான், வேற வெப்பனை பார்த்தா அதில் சமன் பண்ண ஆரம்பிக்கிறான் அந்த இடத்துல. ஸோ அவன் ஸ்பிரிச்சுவல் வெப்பனும் வந்துட்டு அந்த ஸ்பிரிச்சுவல் கொண்டு வர அதுவும் பார்த்தா பாய்சனை கேட்கிட்டு இருக்கா. ஸோ அந்த கக்கனை பாய்சனை பார்த்தீங்கன்னா அவனோட வெப்பன் மேலே போட்டு அந்த வெப்பன்லேயே வந்து ஒட்டிக்கிட்டு இருக்கா நேரத்தில். ஸோ ஹீரோட அப்புறம் கண்டிப்பாக அதை கொல்லணும், இல்லைனா வந்து வேறு வழியில் இது என்ன கொண்டு வந்துட்டு தலைவன் பார்த்தீங்கன்னா வெப்பனை அடிச்சாலும் விட்டு ஒன்றுமே ஒரு இடத்துல டேஷ் பண்ணி டேஷ் பண்ணி போய்கிட்டு இருக்கா. ஸோ ஹீரோ உடனே பார்த்தீங்கன்னா மேலே அது வயிற்றுல ஒரு அடி அடிப்பா, அது தரை வந்து வந்துட்டு அந்த இடத்துல. ஸோ இந்த பாம்பை திரும்ப வந்து அட்டாக் பண்ண தலைவனா 3 லைஃப் ஸ்டெப்ஸ் யூஸ் பண்ணி விட்டாமல் மின்னல் வேகத்தில் மூவ் ஆகிட்டு இருக்கான். ஸோ அது கொஞ்சம் கொஞ்சமாக அடிச்சுக்கிட்டு இருக்கு. அது சுற்றி எல்லா இடத்தையும் ஒட்டச்சிக்கிட்டு பார்த்தீங்கன்னா போய்கிட்டு இருந்த இடத்துல. ஸோ திரும்ப ஒரு ஹீரோ அடி திரும்ப பாய்சன் கேட்கிட்டு இந்த டைம் பாய்சன் அவன் உடம்பு ஃபுல்லாகவே வந்து பட்டுருச்சு இந்த இடத்துல. ஸோ இந்த பாய்சனோட எனர்ஜி பயங்கர ட்ரைன் பண்ணிட்டு இருக்கு. ஆனால் அந்த இடத்துல கண்டிப்பாக விட்டா செத்துரு வந்துட்டு தலைவன் பார்த்தீங்கன்னா ஃபுல் பவர் இது பண்ணி உடம்புல இருக்கிற பாய்சன் அது தெரிக்க விட்டுக்கிட்டு இருக்கு இந்த இடத்துல. ஸோ அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஹீரோ தூக்கி இன்னொரு அடி தலைவனே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் வந்து டிராகனை கண்ட்ரோல் பண்ணிட்டு அந்த பாம்பு வந்து கத்தா முட்டி கட்டிக்க வந்துருக்க. ஹீரோ உடனே பார்த்தீங்கன்னா அந்த டிராகன் எடுத்துட்டு ஒரு அட்டாக் பண்ண ஆரம்பிச்சான். அது கண்ணத்துலேயே பார்த்தீங்கன்னா அந்த கண்ணிலே இருக்கு, அந்த கண்ணிலே ஒரு கோடு போட்டுருக்க. ஸோ இதுக்கு மேலே இதை விடக்கூடாது அப்படின்னு தலைவனும் பார்த்தா அட்டாக் பண்ணிட்டே இருக்கு. அந்த பாம்பு கிட்ட வந்துருக்கு. ஸோ அந்த பாம்பு என்ன பண்ணா அவன் வந்து வெட்ட ஆரம்பிச்சான். அப்படியே அந்த பாம்பு விடாமல் கத்திக்கிட்டு அந்த பாய்சன் தெரிக்க ஆரம்பிக்குது. ஹீரோ உடனே பண்ணுறான், இதுக்கு மேலே ஒன்றும் விட மாட்டேன். திரும்ப திரும்ப பார்த்தீங்கன்னா அட்டாக் பண்ணிட்டு அதுவும் கத்திக்கிட்டு இருக்கேன். அது வயிற்ற கீச்ச உடனே அது வந்து அந்த விஷம் எல்லாம் தெரிச்சிட்டு போகுது அந்த பாய்சன் எல்லாமே. அந்த பாம்பு ஒரு இடத்துல முடியாம இருக்கு. ஹீரோக்கும் சரியான டேமேஜ். அந்த பாம்பை பார்த்தீங்கன்னா சுருண்டு வந்து விழுந்துருச்சு, செத்து கிட்டத்தட்ட செத்துருச்சு. இந்த இடத்துல ஹீரோவும் கடைசி அது வந்து முடிஞ்சு அப்படின்னு சொல்லிட்டு அவனு மூச்சு வாங்கிட்டு இருக்கேன். ஸோ பின்னாடி வந்து செத்து போனது பாம்பு திடீர்னு அட்டாக் பண்ணாரு. ஹீரோ வந்து பாதி உடம்பா வாய்க்குள்ள காமிச்சு. ஸோ ஹீரோ ஒன்றுமே முடியாமல் இருக்க அந்த இடத்துல பாம்பு கொண்டு போயிட்டு இருக்கு. இல்லை இல்லை கண்டிப்பாக அந்த இடத்துல சாகக்கூடாதுன்னு தலைவனு பார்த்தீங்கன்னா ஃப்ளேம் டிராகரில். ஸோ வந்து அவன் பவர் கேதர் ஒரு அட்டாக் பண்ணுவான். அந்த இடத்துல அந்த பாம்பு இறந்து போட்டு தலை வந்து அந்த பாம்பு அவனோட ஸ்டோரேஜிங்கில் பார்த்தீங்கன்னா அப்சர்வ் பண்ணி வச்சுப்பான். அவன் வந்து மீட்டியர் டியர் சொல்கிறான், மீட்டியர் டியர் நான் உன்னை மட்டும் தான் நம்பியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு தலைவனை பார்த்து கொஞ்சம் கொஞ்சம் மயக்கம் போட்டு வந்துற மாதிரி காட்டுறாங்க அந்த இடத்துல.
நெக்ஸ்ட் மீட்டியார் டியர் வெளியே வர. ஸோ இந்த மீட்டியார் டியர் பார்த்தீங்கன்னா வந்து இது அதை கட் பண்ணிட்டு வேறு இடத்துல ஒரு பொண்ணு வந்து ஒரு மியூசிக் இன்ஸ்ட்ருமெண்ட் வந்து பயங்கரமாக வாசிக்கிட்டா. ஸோ அவளையுமே வந்து அதை வச்சுட்டு அவகிட்டையுமே ஒரு மீட்டியார் டியர் வந்து க்ரீன் கலரில் இருக்கிற மாதிரி வந்து காட்டுறாங்க. அது என்னன்ட்டு போக பார்க்கல. ஸோ அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஹீரோ கொஞ்சம் கொஞ்சம் மிதங்கிட்டு வர அவன் அந்த மீட்டியார் டியர் மட்டும் வெளியே வந்து சிவப்பு கலர் பயங்கரமாக தெரிஞ்சிருக்கான். இதை பார்க்குறது அந்த பொண்ணு. ஸோ நெக்ஸ்ட் இதை பார்த்தீங்கன்னா ரெட் பிளட் கேவ் மேன்ஷனில் வந்து காட்டுறாங்க. ஸோ அந்த மேன்ஷனோட ஹெட் என்ன பண்ணுறப்ப அங்கே இருக்கிற ஒரு ஜேடு பாக்ஸை வந்து ரிஃபைன் பண்ணிக்கிட்டு இருக்கான். ஸோ இந்த பாக்ஸ் இன்னும் கொஞ்சமாக நான் ஓப்பன் பண்ணுவேன். ஸோ இந்த வெறும் இந்த எர்த்து சீலுக்கு எனக்கு 100 வருஷம் ஆச்சு, இதை மட்டும் நான் ஓப்பன் பண்ணேன் அப்படின்னா வந்து so blue dragon mansion, iron demons mansion, jade water mansion உங்களுக்கு சமமாயிடுவேன். ஸோ நாலாவது பெரிய வந்து மேன்ஷனாக மாறிடுன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து அண்ணா அண்ணா தேர்ட் பிரதர் செத்துட்டான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல செகண்ட் பிரதர் சொல்லிக்கிட்டு இருக்கேன். நெக்ஸ்ட் இயர் பார்த்தீங்கன்னா சொல்லிட்டு இருக்கான். ஸோ அண்ணா தயவு செஞ்சு மன்னிச்சுங்க பிக் பிரதர், தேர்ட் பிரதர் இறந்துட்டாங்க, என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவன் கேட்டிருக்கான். அந்த இடத்துல டோன் சொல்லி உண்மையிலேயே இறந்துட்டான் அப்படின்னாடா என்னதாச்சு என்ன பண்ணீங்க அவ்வளோ சொல்லுங்க அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருக்கேன். அந்த இடத்துல வந்து சாங் வந்து ஒரு ஸ்பிரிச்சுவல் பண்ண வந்து பரிசளிக்கிறதுமா அதுக்காக ஒரு இம்மார்டல் கல்டிவேட்டர் கொண்டு அவன் சன்னுக்காக பழி வாங்கணும். ஸோ அந்த இடத்துல நானும் பிரதருமே போகணும் அப்படின்னு கேட்டிருக்கேன். சரி ஓகே அவன் எந்த லெவலுக்கு பவர்ஃபுல்லான அப்படின்னு கேட்டிருக்கேன். அந்த இம்மார்டல் கல்டிவேட்டர் ஒரு கோல்டன் கோர் கல்டிவேட்டர் அப்படின்னு சொல்லுவோம் பாருங்க. அதுக்கு சரி வச்சுருக்கு வெக்கமா இல்லடா உங்களுக்கு ரெண்டு பேர் இருக்கும் கோல்டன் கோர் கல்டிவேட்டர் இருக்கிறது இறந்து போயிருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல உடனே பார்த்தீங்கன்னா வந்து சாங் வந்திருக்கான். சாங்கோ உன்னால் வந்து என் தேர்ட் பிரதர் இறந்து போயிட்டான் அப்படின்னு டோக்கன் தூக்கி போட அவன் சாங் ஒரு இடத்துல சிரிக்க ஆரம்பிக்கிறான். அந்த இடத்துல பரவாயில்ல வந்து இவனும் செத்துட்டான் அப்படின்னு சொல்லிட்டு அது தயவு செஞ்சு என்ன மன்னிச்சிருங்களாடா வேணுமே பண்ணணும்னு அதுக்குலன்னா அதுதான் ரெட் பைத்தானு சொல்லிட்டு இருக்கிற இடத்துல. ஸோ ஓகே அவன் வந்து இம்மார்டல் கல்டிவேட்டர் எப்படி கொள்றது ஏதாவது ஐடியா இருந்தால் சொல்லு அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருக்க. ஸோ வந்து அந்த இம்மார்டல் கல்டிவேட்டர் ரொம்ப கொஞ்சம் பவர்ஃபுல்லாக இருக்கும், தப்பிச்சு ஓடிடுறான். ஆனால் அந்த கொடுக்குற அந்த ஈகிள் அது வந்து பிடிச்சா வந்து கொள்ளலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. இந்த இடத்துல வந்து அவனும் அவன் டோக்கனை சம்மன் மட்டும் இருக்கிற டீமன்ஸ் எல்லாமே கேட்டுங்க. ஸோ இந்த பிளாக் ஈகிளை கண்டுபிடிங்க அப்படின்னு சொல்றத பார்த்தீங்கன்னா அந்த சீனை இதாட கட் பண்ணிட்டு ஸோ நெக்ஸ்ட் சீனில் பார்த்தீங்கன்னா வேற ஒரு இடத்த காட்டுறாங்க. அந்த இடத்துல எக்கத்தையும் மூங்கிலும் வளர்ந்துருக்கேன். இதில் ஹீரோ வந்து படுத்துருப்பான். அவனுக்கு வந்து இருக்கிற எல்லாமே பார்த்தீங்கன்னா கனவா அந்த இடத்துல வர்றாங்க. அந்த இடத்துல சாமோட பையனை கொண்டு எல்லாருமே கொடுத்து நம்ம ஈகிள் வந்து கஷ்டப்படுது. ஸோ எல்லாருமே கொண்டு வந்து திடீர்னு ஹீரோ வந்து கண்டுபிடிச்சிட்டு நான் எங்கே இருக்கேன் எப்படி நான் வந்தேன் அப்படின்னு சொல்லி ஹீரோக்கு வந்து எக்கச்சக்க குழப்பமா இருக்கு அந்த இடத்துல. ஸோ அந்த இடமே வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கு, நான் எங்கே தான் இருக்கேன், அண்டர் வாட்டர் தான் நான் இருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த இடத்துல சேபர் என்ன பண்ணுறப்பான்னு தெரியலையே, கண்டிப்பாக அவன் சேஃபாக தான் இருப்பாங்கிறத நான் நம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ வந்து சேர்ந்து வெளியே வரான். அந்த இடத்துக்கு வந்து அந்த இடமே ரொம்ப பயங்கரமாக இருக்கும், ரொம்ப பிரம்மாண்டமாக அழகாக இருக்கும். ஸோ அந்த இடம் ரொம்பவுமே அற்புதமாக இருக்குது அப்படின்னு கேட்டிருக்கேன். ஸோ திடீர்னு பார்த்தீங்கன்னா வந்து சைடில் வந்து ஒரு வாய்ஸ், பிரதர் நீங்கள் எழுந்திரிச்சிங்களா அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துல வந்து ஹீரோ போயிட்டு இந்த இடத்துல வந்து நம்ம ஹீரோ போய் சொல்லுவான். ஸோ என்னை காப்பாற்ற ரொம்பவே நன்றி, என் பேர் வந்து சியாங் லூ அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. அந்த இடத்துலோட அப்பியரன்ஸ் திடீர்னு வேறு மாதிரி ஆகும்போது அந்த இடத்துல ஹீரோ கேட்பான், நீங்கள் உண்மையிலேயே வந்து ஹியூமன் தான் அப்படின்னு கேட்டா, ஆமாம் நான் ஹியூமன் தான், அவர் இம்மார்டல் கல்டிவேட்டர், அவர் பேர் பட்டு ஜியாங் லேங் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிற நேரத்தில். ஸோ உங்களை காப்பாற்றின அதனால இல்லை, வேறு ஒருத்தவங்க சொன்னதுனால தான் அவங்கள வந்து நான் காப்பாற்றினேன், அவங்கள தான் நீங்கள் நன்றி சொல்லணும்னு சொல்லிட்டு. ஸோ கொஞ்சம் டீ வந்து குடிங்க அப்படின்ற இடத்துல அவரும் டீயை ஊற்றி கொடுத்துக்கிட்டு இருக்கேன். இந்த இடத்துல ஹீரோவும் பார்த்தா வந்து டீயை எடுத்து குடிக்கிறான். ஸோ டீயை குடிச்ச உடனே பார்த்தீங்கன்னா திடீர்னு சைடில் இருக்கிற கெட்டம் எல்லாமே பார்த்தீங்கன்னா அவனுக்கு இது வித்தியாசமாக மாற மாதிரி தெரிய ஆரம்பிக்குது. ஸோ அந்த இடமே பார்த்தீங்கன்னா சேஞ்ச் ஆகுது. ஒரு பனி பிரதேசம், ஒரு பனிமலை பக்கத்தில் இருக்கும்போது ஹீரோ வந்து ஃபீல் பண்ணுறாங்க அதில். ஸோ ஹீரோ வந்து என்ன இடம் ரொம்பவுமே ரியலிஸ்டிக்காக இருக்குது, இது ஒரு இல்யூஷனா அப்படின்னு ஹீரோ யோசிச்சுட்டு இருக்கு. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா தூரத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு அழகான பொண்ணு நிற்கிற மாதிரி வந்து தெரியுது.
ஸோ அந்த இடத்துல ஹீரோ அந்த பொண்ணையை வந்து மெய் மறந்து பார்த்துக்கிட்டு இருக்கேன். ஸோ அந்த பொண்ணு பார்த்தீங்கன்னா வந்து பேக்ரவுண்டில் ஒரு பயங்கரமான க்யூட்டான ஒரு மியூசிக் ஒன்று ஓடிட்டு இருக்கு. ஸோ அந்த பொண்ணு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக திரும்ப ஆரம்பிக்கிறா. அவ்வளோ ஒரு அழகாக அவள் தான் வந்து நம்ம சீரீஸோட ஹீரோயினி ஜியாங் லீ. நம்ம வந்து லீ பொண்ணுன்னு வச்சுக்கலாம். ஸோ லீயும் பார்த்தீங்கன்னா அது எடுத்து நடந்துட்டு இருக்கோம். ஸோ ஹீரோ மெய் மறந்து பார்த்துக்கிட்டு இருக்கா அந்த இடத்துல. இந்த இடத்துல வந்து அங்கிள்லான்னு சொல்லுது. ஸோ லூ சியாங் லூ ஹலோ இங்கே கொஞ்சம் பாருங்க அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருக்கேன். ஸோ வந்து இவங்க தான் வந்து லீனு இன்ட்ரடியூஸ் பண்ணி போகிற தலை கடுக்கு. ஓ சாரி மிஸ்டர் அங்கிள், நான் வந்து இந்த மியூசிக் வந்து கேட்டு ரசிச்சுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு பொய்யா விட்டுட்டு மிஸ் லீ என்னை காப்பாற்றுனது ரொம்பவுமே நன்றி அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். ஸோ மிஸ்டர் லூ நீங்கள் வந்து இப்படிலாம் ரொம்ப தூரம் பேசல, நான் காப்பாற்றினாலும் நீங்களே உங்களை காப்பாற்றிருப்பீங்க, எனக்கு அது நல்லாவே தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். ஏன்னா பார்த்தா ஹீரோ செக் பண்ணி போகும் கொய்யால மீட்டியாட்டிக்கு எல்லாத்தையுமே ஹீல் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கிட்ட 2லேருந்து 3 மடங்கு அந்த எனர்ஜி வந்து ரொம்பவுமே இன்க்ரீஸ் ஆகிருக்கிறதுல ஹீரோ என்னதான் ஆச்சு இது இந்த அளவுக்கு எனர்ஜி மீட் பண்ணுறேன். சரி ஓகே நீங்கள் பேசிகிட்டே இருங்க, நான் வந்து சின்ன ஒரு நான் கிளம்புறேன்னு சொல்லிட்டு இருக்கேன். ஹீரோ வந்து பண்ணே பார்க்கலாம். மிஸ்லி வந்து ஒரு கோல்டன் கல்டிவேட்டர் என்னால் உணர முடியுது. நீங்களுமே கல்டிவேஷன் ரொம்ப சிறந்தவங்களா இருங்க, ஆனால் ஏன் அண்டர் வாட்டரில் இருக்கீங்க அப்படின்னு மாதிரி சொல்லி கேட்டுக்கிட்டு இருக்க. ஸோ மிஸ்லி அவங்கக்கிட்ட ரொம்பவுமே சிறப்பான ஒரு யூனிக்கான ஸ்கில்ஸ் இருக்குது. ஸோ அதன் காரணமாக தான் நான் அவங்களுக்கு வந்து பாதுகாப்பாக வந்து இங்கே வந்து இருக்கேன் அப்படின்ட்டு அந்த இடத்துல வந்து அங்கிள் எல்லாரும் சொல்லிட்டு இருக்கேன். அந்த இடத்துல திடீர்னு யாரோ வர மாதிரி வந்து ஹீரோ என்னடா யாருன்னு பார்த்துட்டு இருக்கேன். அந்த இடத்துல வித்தியாசமாக ஒருத்தர் வந்து இருக்காரு. அந்த இடத்துல வந்து எப்படின்னா தி மங்கி கிங் ஹூக்காங் மாதிரி வந்து அந்த இடத்துல வராரு. ஸோ அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வந்து அவர் சொல்லிட்டு ஹே புது போய் அப்படின்னு சொல்லிட்டு அவர் பேர் பார்த்தீங்கன்னா ஹோஃபை அப்படின்னு மாதிரி இருக்குது. அவர் சொல்லிட்டு வா வா சண்டை போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு உன்னை பார்த்தா வந்து ரொம்ப வீக்காக தெரியுப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவனை ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்க அந்த இடத்துல. ஸோ நீ வந்து எப்படிப்பட்டவன், உன்னை வந்து சண்டை போட்டு பார்க்குறமே அப்படின்னு சொல்லிட்டு இந்த எக்க சொல்லிருக்கா. ஹீரோ அனலைஸ் பண்ணி பார்க்க அவர் வந்து நோல்ஸ் நான்சன் சோல் ரீமோட மிட் ஸ்டேஜில் வந்து இருக்காரு. ஸோ அவரும் திடீர் அட்டாக் பண்ண வந்துருக்கா, நிறுத்து அப்படின்னு சொல்லிட்டு மாஸ்டர் சொல்லிட்டு இருக்காரு அந்த இடத்துல. ஸோ மாஸ்டர் ஏன் மாஸ்டர் சொல்றது சண்டை தானே போட்டு பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு நீ திரும்ப இந்த மாதிரி ராஸ்கலாக நடந்துக்காத, ஒழுங்கா பொலைட்டாக இருக்க கற்றுக்க அப்படின்னு சொல்லிட்டு மிஸ்டர் லூ எவ்வளோ அமைதியாக இருக்க, ரவுட்டி நீ நிறைய கற்றுக்கணும் அப்படின்னு கேட்டிருக்கா. நீ இப்போவே எப்படி இருக்க, வெளியே போனால் என்னன்னு கேட்டேன். ஸோ அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் வந்து ரொம்ப பயங்கரமான ஆள் ஸோ அப்படின்னு சொல்லிட்டு மாஸ்டர் சொல்லிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. ஸோ இவன் தான் வந்து காட் ஹைட் அக்வாட்டிக் மங்கி அப்படின்னு சொல்லிட்டு டிவைன் பீஸ்ட். ஆமாம் ஆமாம் நான் தான் அந்த டிவைன் பீஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிக்கிட்டு இருக்கேன் அந்த இடத்துல. ஆனால் என்ன அந்த கொஞ்சம் கூட பொறுமையே இல்லைன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன். அந்த இடத்துல வந்து ஹீரோ கேட்டு இருக்கான். ஸோ 3 பேருக்கு தான் வாழ்ந்துட்டு இருக்கான். அவரும் சொல்லிட்டு இருக்கான் அந்த இடத்துல. ஸோ கண்டிப்பாக நீ வந்து மிஸ்டர் லூ கூட வந்து நிறையவே கற்றுக்கணும், முக்கியமாக வந்து பொறுமை எனக்கு கற்றுக்கணும் உட்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஓகே ஓகே மாஸ்டர்னு சொல்லியிருக்காங்க அந்த இடத்துல. அந்த ஹீரோ வந்து கேட்பான், சரி கல்டிவேஷன் பண்ண ரூம் கிடைக்க மாட்டோம். அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அவரும் பார்த்தீங்கன்னா அவர் கல்டிவேட் பண்ணுறதுக்காக ஒரு ஸ்பிரிச்சுவல் ஷீல்டை போட்டு வந்து ஒரு ரூம் கொடுவார். ஸோ அந்த இடத்துல நீங்கள் கல்டிவேட் பண்ணிக்கலாம், அந்த இடத்துல வந்து எந்த எனர்ஜியை மீட் ஆகும்னு சொல்லிட்டு அந்த இடத்துல உடனே உட்காந்து கேட்பேன், மாஸ்டர் இந்த இடத்துல அவ்வளோ நல்லா இருக்குது, எனக்கும் தனி ரூமில் புதுசாக அந்த நோட்டை எப்படி கூட இல்லை இல்லை எல்லாம் ஒத்துக்கவே முடியுதுன்னு கேட்டுட்டு இருக்கேன். முதல்ல இதை கழுவி வச்சுட்டு போகணும்னு மாஸ்டர் நான் கழுவி வைக்கணுமா, ஐயோ இல்லை நான் வந்து ஒரு டிவைன் பீஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஊக்காக்கு என்ன சொல்றது, சே சே என்ன பண்ணி தொலையுது அப்படின்ட்டு நம்ம ஊக்காங்க அந்த கிளாஸை போட்டு உடைச்சோம். ஐயோ நான் உடைக்கல, இது வேற யாரோ வச்சு ஆல்ரெடி வச்சிருந்தது, என்ன விட்டுருங்க அப்படின்ட்டு ஊக்காங்க கத்துறதோட பார்த்தீங்கன்னா இந்த ஒரு எபிசோடு வந்து தாட வந்து முடிஞ்சுங்க. இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுங்கிறது வந்து சொல்லிட்டு போங்க. அந்த எபிசோடோட அந்த மீதி ஒரு 5 நிமிஷம் என்னென்னா இதுக்கு முன்னாடி என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிற மாதிரி வந்து கொடுத்துருப்பாங்க. ஆனால் செகண்ட் சீசனில் இதுக்கு முன்னாடி என்ன நடந்துச்சுன்னா ஒரு சின்ன கிளான்ஸு. ஸோ ஹீரோ சின்ன வயசுலேருந்து எப்படிலாம் அவங்க அப்பாவோட அட்டென்ஷன் வாங்கணும் அப்படின்ட்டு தலைவனும் கஷ்டப்பட்டுருப்பான். கொஞ்சம் கொஞ்சமாக எப்படி லெவலில் பவர் ஆகிட்டு எப்படி இந்த ஸ்டேஜுக்கு வந்திருப்போம் அப்படின்ற மாதிரி ஒரு சின்ன கிளான்ஸ் அந்த வீடியோ வந்து காட்டுவாங்க. இந்த கண்டிப்பாக கண்டிப்பாக பார்க்குற எல்லாருக்குமே புரிஞ்சிருங்க. பார்க்காதவங்க வச்சிருந்தா பார்த்துங்க. ஆக்சுவலி கதை என்னென்னா, நம்ம ஹீரோ பார்த்தீங்கன்னா வந்து ரொம்பவுமே கல்டிவேட் பண்ண முடியாமல் இருந்து எப்படி இந்த லெவலுக்கு ரீச் ஆயிரும் அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக அந்த வர எபிசோட்ஸ் எல்லாம் காட்டுவாங்க. ஸோ ஃபைனலாக தலைவன் வந்து எல்லோரையும் ஹெல்ப் பண்ணிட்டு அந்த சீரியஸ் பிளேஸ்க்கு வந்து வந்திருக்கான். ஸோ ஃப்யூச்சரில் வந்து என்னென்ன நடக்கும் அப்படிங்கிறத வந்து பார்க்கலாம். இந்த வீடியோ லைக் பண்ணிட்டுங்க. பாய் பாய் பாய். முக்கியமான வாட்ஸ்அப் சேனலை ஜாயின் பண்ணாதுங்க, வாட்ஸ்அப் சேனலை ஜாயின் பண்ணுங்க. ஸோ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். Okay, bye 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 bye.